வேர்க்கடலை முட்டையை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்படுவீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வறுக்காத வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கிறேன். இதை நாம் வறுத்தெடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நாம் எடுத்து வச்ச வேர்க்கடலை அதை இதில் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாம் வறுக்க வேண்டியிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வறுபட்டுடுச்சு. அந்த வேர்க்கடலையில் அப்படியே வெடிப்புகள்லாம் வருது பாருங்கள். படப்படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். சிலதில் வெடிப்புகள் இருக்கும், சிலதில் வந்து தோல் வந்து கழண்டு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து செகண்ட் அந்த ஹீட்லேயே நம்ம பரட்டி விடலாம். அந்த ஹீட்லேயே ஒரு பத்து செகண்ட் நான் பரட்டி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். வறுத்து வச்ச வேர்க்கடலை இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதில் நாம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். முட்டை உடச்சி ஊற்றிட்டு இந்த வேர்க்கடலையோடு சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையோட முட்டையை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். முட்டை கலந்த வேர்க்கடலையை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இந்த முட்டையோட ஈரப்பதத்திலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சப்போஸ் முட்டையோட ஈரப்பதம் உங்களுக்கு குறைவாக தெரிஞ்சுதுன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு முட்டையோ இல்லை பாதி முட்டையோ கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். சுத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸ் வராது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அப்படியே ஒன்று ரெண்டாக அரைச்சா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த முட்டையோட ஈரப்பதத்தில் தான் நம்ம அரைச்சிருக்கோம். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச வேர்க்கடலை விழுதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகப்பொடி, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். காரத்துக்காக நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. எல்லாத்தையும் நாம் சேர்த்துட்டோம். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு உருளைக்கிழங்கை நான் தோல் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சா நிறம் மாறாமல் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கை நம்ம துருவி சேர்க்க போகிறோம். சின்ன ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதில் துருவிடுறேன்.
உருளைக்கிழங்கை நான் துருவி சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. பாதாம் பருப்பில் எந்த அளவு சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் வேர்க்கடலையில் இருக்குது. வேர்க்கடலையை நம்ம அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எந்த டிஷ்ஷாக வேணாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி செய்கிறோம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா வீட்டில் வேர்க்கடலை இருந்தால் போதும், சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஈரப்பதம் அதிகமாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டையோட ஈரப்பதம் தான் கூட வெஜிடபிள்ஸில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் இருக்கும். அப்படி ரொம்ப லூஸாக தெரிஞ்சுதுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டாங்க. மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக தெரியுது நமக்கு. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். பச்சரிசி மாவு தான், வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு அப்படியே ரெண்டு கையில் வச்சுட்டு லைட்டாக அப்படி ப்ரெஸ்ஸிங் கொடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நீங்கள் இதே மாதிரி மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுட்டு கூட ஃப்ரை பண்ணலாம். இல்லைனா நீங்கள் பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு கூட ஒன்று ஒன்றா நீங்கள் இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டி தட்டி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. ஏற்கனவே வேர்க்கடலை வறுக்கிறதுக்கு பயன்படுத்தின அந்த பேனையே சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். இது பேன் ஃபுல்லாக படும்படியாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்படியே சுழட்டிடலாம். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச இந்த பீஸ் ஒன்று ஒன்றா நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் ரவுண்டு ஷேப் தாங்க பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப் கூட பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். இப்போ பத்து செகண்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு வேர்க்கடலையை வறுத்துட்டு நாம் அரைக்கணும், பச்சையாகவே அப்படியே அரைக்கலாமே, இல்லை ஊற வச்சு அரைக்கலாமேன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி அரைக்கிறதோட இந்த மாதிரி வறுத்துட்டு அரைக்கும் பொழுது நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் கலர் வரணும். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே கோல்டன் கலர் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் பரட்டி விடுறேன். எல்லாமே நல்ல கோல்டன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் வடியறதுக்காக இந்த கரண்டிக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் சப்போஸ் முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தால் நீங்கள் முட்டையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக பால் இல்லைன்னா தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடியட்டும். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவையும் நான் பொரிச்செடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய வேர்க்கடலை வச்சு அருமையான ஆரோக்கியமான கட்லெட் தயார் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் கட்லெட்னும் வச்சுக்கலாம், இல்லை வடைன்னு கூட நீங்கள் சொல்லலாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கட்லெட் டேஸ்ட்டு தான் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நான் உங்களுக்கு இப்போ புட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம முட்டை சேர்த்து தான் அரைச்சோம், வேறு எதுவுமே சேர்க்கலை, தண்ணிலாம் எதுவுமே. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே புட வருது. அப்படியே இதை கெச்சப்போடு வச்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.